அண்மை செய்தி. பஞ்சாப் மாநிலத்தில் பாஜக வேட்பாளருக்கு எதிராக விவசாயிகள் நடத்திய போராட்டத்தில் விவசாயி ஒருவர் பலியானார். பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா தொகுதி பாஜக வேட்பாளர் பிரணீத் கவுருக்கு எதிராக விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாஜக வேட்பாளரை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பாஜக வேட்பாளருக்கு எதிரான போராட்டத்தின் போது விவசாயிகள் பாஜகவினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் விவசாயி ஒருவர் பலியானார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரம் என்ன?
அதாவது பாஜக வேட்பாளர்களுக்கு எதிராக தொடர்ந்து விவசாயிகள் பஞ்சாப் மாநிலத்திலும் ஹரியானா மாநிலத்திலும் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அப்படி இன்று போராட்டம் நடத்திய போது விவசாயி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அதாவது பஞ்சாப் மாநிலம் பாட்டியாலா தொகுதியில் பிரணீத் கவுர் என்பவர் பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இவர் முன்னாள் பஞ்சாப் முதலமைச்சர் அமரேந்தர் சிங்கினுடைய மனைவி. பாஜக வேட்பாளராக போட்டியிடக்கூடிய இவர் இன்று கனௌர் என்கிற இடத்தில் பாட்டியாலா பகுதியில் பிரச்சாரத்துக்கு வந்தபோது அவரை விவசாயிகள் மறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் பாஜகவை கண்டித்து பல கேள்விகளை அப்போது எழுப்பியிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் போலீசாரும் அதே போன்று பாஜகவினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து மயங்கி விழுந்த விவசாயி ஒருவர் தற்போது பலியாகி இருக்கிறார். இந்த உயிரிழந்த விவசாயி என்பவர் சித்பூர் கிராமத்தை சேர்ந்தவர். இவர் பாரதிய கிசான் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறார். ஹர்வீந்தர் சிங் என்கிற இந்த விவசாயி தற்போது உயிரிழந்திருக்கிறார். ஏற்கனவே ஹரியானா மாநில எல்லையில் நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களில் பல விவசாயிகள் உயிரிழந்தார்கள். தற்போது இந்த பாஜக வேட்பாளர்களுக்கு எதிராக நடைபெறும் போராட்டத்திலும் ஒரு விவசாயி தற்போது உயிரிழந்திருப்பது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. விவசாயிகள் மத்தியில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.